20,000 கமிட்டிகளை அமைத்திருக்கிறார். ஏறத்தாழ 2 லட்சம் உறுப்பினர்களை சேர்த்திருக்கிறார். இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக இதை செய்திருக்கிறார். அவருக்கு மீண்டும் என் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
I also congratulate him for organizing the best and the biggest state rally for the vote chori in Tirunelveli, which was highly appreciated by Kharge ji, Rahul Gandhi ji, Priyanka ji, Sonia ji and all our national leaders.
இந்த நாட்டிலேயே முதன் முறையாக மிக பிரம்மாண்டமான வாக்கு திருட்டு கூட்டத்தை நம்முடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் திருநெல்வேலியிலே நடத்தி காட்டினார். இதை நம்முடைய தலைவர்கள் திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும், திரு ராகுல் காந்தி அவர்களும், திரு சோனியா காந்தி அவர்களும் மற்றும் ஏனைய தலைவர்களும் அவரை பாராட்டி இருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் உள்ள மற்ற மாநிலங்களில் உள்ள தலைவர்களும் இதை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு அவரை பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதற்கும் சேர்த்து இன்னொரு பாராட்டை அவருக்கு தெரிவிக்க விரும்புகிறேன் இந்த மேடையின் வாயிலாக.
Now today we are meeting here and want to congratulate Durai Chandrasekhar ji, who is the district president and MLA, for organizing this huge meeting for the signature campaign.
இன்று இந்த வாக்கு திருட்டு கையெழுத்து இயக்கத்திற்காக இத்தகைய சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்ததற்காக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு துரை சந்திரசேகரும் மாவட்ட தலைவருமான திரு அவர்களை நானும் பாராட்ட விரும்புகிறேன்.
I like Durai Chandrasekhar very much because of his simplicity, very down to earth, very hardworking, very committed. So I always appreciate his work for the Congress party.
நம்முடைய மாவட்ட தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமாகிய திரு துரை சந்திரசேகர்களின் எளிமையான தோற்றம், வேலையிலே செயல்பாடு, ஊக்கமிகுந்த உழைப்பு, சிறப்பான பணிகளிலே அவர் காங்கிரஸ் இயக்கத்துக்காக பாடுபட்டுக் கொண்டிருப்பதை நான் பாராட்டி மகிழ்கிறேன்.
Now, do you know why we are all meeting today?
நாம் எதற்காக இங்கே அனைவரும் இங்கு கூடியிருக்கிறோம் என்று உங்களுக்கு தெரியுமா?
What is the reason? Can you tell me what is the reason why we are meeting today?
எதற்காக கூடுகிறோம், எந்த காரணம் என்று உங்களால் கூற இயலுமா? இன்னும் கேட்கல, சத்தமா சொல்லுங்க. எதுக்காக வந்திருக்கோம்? இன்னும் பின்னாடி உள்ளவங்க சொல்லுங்க. இன்னும் கேட்கலையா அவருக்கு? இன்னும் சத்தமா சொல்லுங்க.
Who has done?
யாரெல்லாம் பண்ணியிருக்கீங்க? யார் பண்ணியிருக்காங்க?
And who has caught these robbers?
யார் இந்த திருடர்களை கண்டுபிடித்தார்?
Now, you assume that something is robbed from your house. Your house, some robbers come and they rob your property, they rob your valuables. What you do?
உங்கள் வீட்டிலே திருடர்கள் நுழைந்து உங்களுடைய விலை மதிப்புள்ள ஆபரணங்களை, நகைகளை கொள்ளையடித்து சென்றால் நீங்கள் என்ன நினைப்பீர்கள்?
But what do you do legally? Legally, what do you do?
சட்டப்படி என்ன செய்வீங்க? அடிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், என்ன பண்ணுவீங்க? Complaint.
We go and file the police complaint.
Yes.
What is the police job?
போய் என்ன பண்ணுவோம்? நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் அளிப்போம். போலீசார் நடவடிக்கை எடுக்க சொல்லுவோம்.
Police job is to investigate and caught the robbers.
அவர் போலீஸ் தான் அவங்கள பத்தி விசாரிச்சு நடவடிக்கை எடுத்து அவங்கள அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு உரிய தண்டனையை வாங்கி தரணும்.
When the vote chori is done, who is the police to be complained?
வாக்கு திருட்டு நடக்கும்போது யார் போலீஸ்? யார்கிட்ட போய் நம்ம புகார் அளிக்கணும்?
Election Commission of India. When Election Commission of India and the robber, who is the robber? Who is the thief? Who is the thief?
யாரு திருடர்கள்? மோடி மற்றும் பாஜக அரசாங்கம், RSS அத்தனை பேரும் தான் திருடர்கள்.
And when the thief and the police join together, that's Election Commission of India.
திருடர்களும் போலீஸ்காரர்களும் சேர்ந்து விட்டால் எப்படி இருக்கும்? அதாவது பாஜக அரசாங்கம், RSS, election commission அத்தனை பேரும் ஒன்றாக கைகோர்த்து கொண்டால் என்ன நடக்கும்?
So we are left with no option. The police are not doing anything, Election Commission is not doing anything, courts are not doing anything. So we have only one option, is the people of this country.
எல்லாரும் திருடனும் காவல்காரனும் கை கோத்துக்கிட்டா நம்ம என்ன பண்ண முடியும்? அரசாங்கமும் தேர்தல் கமிஷனும் சேர்ந்து இந்த வாக்கு திருட்டை நடத்துகிறது. நம்மளுக்கு என்ன வழி? வேற வழியே கிடையாது. என்ன பண்ணலாம்?
So now Rahul Gandhi ji and Kharge ji has decided that we'll go to the people and we'll tell the people this Amit Shah and Narendra Modi are the vote chor. Election Commission is supporting them for the vote chor. Nobody is investigating, and we are going to the people, taking the signature to protect your vote and going to President of India.
அதனால் ராகுல் காந்தி அவர்களும் நம்முடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் ஒரு முடிவெடுத்தார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் என்ன செய்வது? மக்களிடம் செல்வோம், மக்களிடம் சென்று நம்முடைய பிரச்சனையை சொல்வோம். அதற்காக தான் இந்த கையெழுத்து இயக்கங்கள் மூலமாக அத்துணை கையெழுத்தையும் இந்தியா முழுவதும் சேகரித்து நம்முடைய குடியரசுத் தலைவரிடம் ஒப்படைப்போம். அது ஒன்றுதான் இப்போது நமக்கு இருக்கும் எஞ்சிய ஒரே வழி.
So, the party has kept a target of 5 crore signatures from all over India.
Congress இயக்கம் இந்தியா முழுவதும் சுமார் 5 கோடி கையெழுத்தை பெறுவதென்று தீர்மானித்து அதற்காகத்தான் இந்த இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளது.
And I am very happy that our party president, Selva Perunthagai, is trying to make another record, and he has kept a target of 1 crore signatures from entire Tamil Nadu.
பல சாதனைகளை முறியடித்துக் கொண்டிருக்கும் நம்முடைய தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் இதிலும் தன்னுடைய முத்திரையை பதித்து சுமார் 1 கோடி வாக்குகளை தமிழகத்திலிருந்து பெற்றுத் தருகிறார். அதாவது அகில இந்தியாவிலும் பெறக்கூடியது 5 கோடி, தமிழகத்தில் மட்டும் பெறக்கூடியது 1 கோடி. அதாவது 20% பங்களிப்பை தமிழ்நாடு செய்கிறது என்பதில் நான் பெருமை கொள்கிறேன்.
And I don't know, your district president and your MLA, Durai Chandrasekhar, what is the target he has kept for his district and for his assembly.
உங்களுடைய மாவட்ட தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு துரை சந்திரசேகர் இந்த மாவட்டத்திற்கு என்ன இலக்கு வைத்திருக்கிறார் என்பதை நான் அறிய விரும்புகிறேன். அதற்கான பதிலை உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் சந்திரசேகர் அவர்கள் சொல்லிவிட்டார். குறைந்தது 1 லட்சம். Okay, Ponneri assembly constituency 1 lakh overall. Ponneri சட்டமன்ற தொகுதியில் மட்டும் 1 லட்சம், மற்ற அத்துணை தொகுதியிலும் மாவட்டம் முழுவதுமாக 2.5 லட்சம் கையெழுத்துக்களை பெற்றுத் தருவதாக இந்த மேடையிலே உறுதியளிக்கிறார்.
And I hope all of you, the entire district committee, will fulfill this target Very, very soon.
உங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து இந்த மாவட்டத்தில் உள்ள நிர்வாகிகள், கட்சியில் உள்ள பல்வேறு அமைப்புகள் அனைவரும் சேர்ந்து இந்த இலக்கை நீங்கள் நிச்சயமாக எட்டுவீர்கள் என்று நான் நம்பிக்கை கொள்கிறேன்.
I know people of Tamil Nadu are very daring, very courageous. They don't allow any dadagiri of Narendra Modi, Amit Shah to take away their votes and to manipulate their votes. And you will reply very strongly. You will send a strong message from Tamil Nadu to President of India and Narendra Modi that will not allow you to do the vote chori in Tamil Nadu.
தமிழக மக்கள் துணிவானவர்கள், புத்திசாலிகள், திறமையானவர்கள். இந்த மோடியும் அமித்ஷாவும் அவர்களுடைய போக்கிரித்தனத்தை தமிழ்நாட்டில் காட்ட இயலாது என்று உறுதியாக நம்புகிறேன். உங்களுடைய இந்த செயல்பாட்டின் மூலமாக தமிழ்நாட்டிலே இந்த வாக்கு திருட்டு நடைபெறாது என்ற உறுதியை அவர்களுக்கு இந்த கையெழுத்து இயக்கத்தின் மூலமாக அனுப்புவீர்கள் என்று நம்புகிறேன்.
Tamil Nadu has never accepted RSS ideology, BJP ideology, and they are fighting tooth and nail.
தமிழ்நாடும் தமிழ்நாடு மக்களும் எப்பொழுதும் பாஜகவை ஏற்றுக்கொள்ளவில்லை அல்லது RSS சித்தாந்தங்களை ஏற்றுக்கொள்வதை அதை தொடர்ச்சியாக செய்வார்கள் என்று நம்புகிறேன்.
And Tamil Nadu has always remained united. They have not fallen prey to the RSS ideology of dividing the people on the religious line, on the caste lines.
மக்களை பிரித்தாளும் சூழ்ச்சியில் தமிழகம் ஒருபோதும் சிக்கிவிடாது. மதத்தாலோ சாதியினாலோ தமிழின மக்களை பிரித்துவிட முடியாது என்பதில் நான் நம்பிக்கை உடையவன்.
And people of Tamil Nadu will destroy all those forces whichever wants to join hands with this RSS and BJP ideology and the party.
RSS பிஜேபியிடம் கூட்டணி அடிக்கும் எந்த சக்திகளையும் தமிழக மக்கள் ஓரணியிலே நின்று முறியடிப்பார்கள்.
Thank you very much for all your support.
நன்றி உங்களுடைய அன்பான ஒத்துழைப்புக்கு.